நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக இறைவனும் இசையும் என்ற மாபெரும் இசைப்பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கர்நாடக சங்கீதத்தின் மேளகர்த்தா ராகத்தின் எட்டாவது பிரிவான ஹனுமந்தோடியின் ஒரு ஜன்னிய ராகம். அதுதான் சிந்து பைரவி. இந்த சிந்து பைரவி ராகம் இசையின் பன்னிரண்டு குறிப்புகளையும் வெளிப்படுத்தக்கூடியது. பிரிவு, சோகம், கருணை மற்றும் பக்தியின் பிரவாகமாக உருவாகக்கூடியது. இதனுடைய ஆரோகணம் சரிகம கபனிச, இதனுடைய அவரோகணம் நீ பமக சனிச. இந்த இசையில் திரை இசை பாடல்கள் மிக அதிகமாக வந்திருக்கின்றன. பல வெற்றி பாடல்கள் பழைய காலம் தொட்டே வந்திருக்கின்றன. எல்லா இசையமைப்பாளர்களும் இதில் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிக் கொடுத்த ராகம் என்றால் இந்த சிந்து பைரவி ராகம். எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஆறு மனமே ஆறு என்ற ஒரு பாடல் கொடுத்திருந்தார்.
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. தேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு.
நினைத்தாலே இனிக்கும் என்ற படத்தில் எங்கேயும் எப்போதும்.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை.
மீண்டும் சிம்லா பெசல் படத்துக்காக உனக்கென்ன மேலே நின்றாய்.
உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா.
பின்பு கே வி மகாதேவன் அவர்கள் சித்தமெல்லாம் உனக்கு சிவமயமே என்ற ஒரு பாடலையும் இதில் கொடுத்திருக்கிறார்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
திருவிளையாடல்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு.
இவ்வாறு போய்கொண்டிருந்த காலத்தில் இளையராஜா அவர்களின் வரவு தமிழ் திரையுலகின் இசையுலகின் புதிய பரிணாமங்களை தமிழுக்கு கொண்டு வந்தது.
அவர் ரஜினிகாந்த் அவர்களுக்காக எஜமான் படத்திலிருந்து
நிலவே முகங்காட்டு என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி மீட்டு இனிதான மொழி பேசு, இளம் பூங்கொடியே.
பின்பு இளையராஜா அவர்கள் கமல்ஹாசனுக்காக நிறைய பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் சிலவற்றை பார்ப்போம். புன்னகை மன்னன் படத்திலிருந்து
என்ன சத்தம் இந்த நேரம், குயிலின் மொழியா?
என்ன சத்தம் இந்த நேரம்,
என்ன சத்தம் இந்த நேரம், நதியின் ஒலியா? கிளிகள் முத்தம் தருதா, அதனால் சத்தம் வருதா? அடடா.
பின்பு மூன்றாம் பிறை படத்துக்காக
பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து விளையாடும்.
அதன்பின் தேவர் மகன் படத்திலிருந்து இஞ்சி இடுப்பழகா,
இஞ்சிலீடு பழகி மஞ்ச சேவ பழகி கள்ளச்சீரி பழகி மறக்க மனம் கூடுதில்லையே, மறக்குமா?
அதன்பின் மிகவும் வெற்றி பெற்ற சத்யா படத்திலிருந்து வளையோசை கலகல.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
இவ்வாறு ரஜினிகாந்த் கமல்ஹாசனுக்கு பாடல்களை கொடுத்திருந்த இளையராஜா சின்ன கவுண்டர் படத்துக்காக விஜயகாந்த் அவர்களுக்கும் ஒரு பாடல் கொடுத்திருந்தார்.
கொட்டட்டும்.
அதையும் கேட்போமே.
முத்து மணி மாலை பொன்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீரா.
கேப்டன் பிரபாகரன் படத்திலிருந்து ஆட்டமா தேரோட்டமா சிந்து பைரவி ராகத்தில். சிந்து பைரவி படத்திலிருந்தும் ஒரு பாடல் கொடுத்திருந்தார்.
அது தவிர்த்து பல கணக்கில் வராத சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்களையும் கொடுத்த இளையராஜா எல்லாமே என் ராசாதான் படத்துக்காக ராஜ்கிரண் அவர்களுக்காக ஒரு சந்தன காட்டுக்குள்ளே.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே முழு சந்திரன் சாயையிலே சிறு சிங்கார கூட்டுக்குள்ளே மலை தென்றலும் வீசையிலே குயிலு குஞ்சி பூங்கட்டுமே
இவ்வாறு போய்கொண்டிருந்த காலகட்டத்தில் கார்த்திக் அவர்களுடன் இணைந்த இளையராஜா பாரதி ராஜா கூட்டணியில் நாடோடி தென்றல் படத்துக்காக சந்தன மார்பிலே
சந்தன மார்பிலே குங்குமம் சேர்ந்ததே. மங்கள நேரமே இங்கொரு யாகமே. நாதங்கள் சா
பவதாரணி அவர்களுக்கு தேசிய விருதை வாங்கிக் கொடுத்த பாரதி படத்திலிருந்து மயில் போல பொண்ணு ஒன்று, அதுவும் இந்த சிந்து பைரவி ராகத்தில்.
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல.
அதேபோல் கமலஹாசனுடன் மீண்டும் இணைந்து ஹேராம் படத்திலிருந்து ஒரு பாடல். மாதா கோவிலில் ஒலிக்க அநேக ஒலிக்காத மாதா கோயிலே இல்லாத அளவுக்கு இந்த பாடலை இளையராஜா கொடுத்திருந்தார், மாதாவுன் கோயிலில்.
மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதாவுன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று
பின்பு ராமராஜன் அவர்களுடன் இணைந்து நாட் வில்லுப்பாட்டுக்காரன் படத்துக்காக கலைவாணியோ ராணியோ
கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ.
என்ற பாடல்.
கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவ மேல் அழகும் தண்டக்கால் அழகும் தினம் பாத்தி.
பின்பு விக்ரம் அவர்களுடன் இணைந்து காசி படத்திலிருந்து ஒரு பாடல்.
புண்ணியம் தேடி காசிக்கு போவார் இங்கு நம் நாட்டினிலே, இந்த காசியை தேடி யாரு வருவார் இந்த உலகத்திலே. பாவம் போக்கிடும் கங்கையின் புனிதம் எல்லாரும் அறிவார்.
இவ்வாறு கமல் தொடங்கி ரஜினி தொடங்கி இன்று வரை உள்ள காலகட்ட நடிகர்களுடன் பயணித்த இளையராஜா மிகப்பெரிய பாடல்கள், வெற்றி பாடல்களை கொடுத்திருந்தார். சிம்பொனியில் திருவாசகத்தில் பூவார் மன்னன் பாடல் அதையும் கொடுத்திருந்த இளையராஜா ராஜாவின் ரமண மாலை அதிலிருந்து ஒரு பாடலை இதே ராகத்தில் கொடுத்திருந்தார்.
போவார் சென்னி மன்னன் எம்புயங்கப் பெருமான் சிறியோமை நோவாதுள்ளங்கலந்துணர்வாய் உருக்கும்.
இவ்வாறு இந்த சிந்து பைரவி ராகத்தை இளையராஜா அவர்கள் மிகவும் மிக பிரமாண்டமாக எல்லா வடிவிலும் கொடுத்திருந்தார். இந்த ராகம் எல்லார் மனதுக்கும் பக்தியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ராகமாக இருந்தாலும் மிக முக்கியமாக நமது கருணை, பக்தி, சோகத்தையே வெளிப்படுத்துவதற்கு இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த ராகத்தை, இந்த ஒரு நாட்டுப்புற இசை சார்ந்த இந்த ராகத்தை இளையராஜா அவர்கள் மிக அதிகமாக பயன்படுத்தியிருந்தார். இந்த ராகத்தை பற்றி அநேக பாடல்கள் இருக்கின்றன. அவைகள் சொல்ல முடியாத காரணத்தால் இரண்டாவது பதிவாக ஏ ஆர் ரஹ்மானும் மிகப்பெரிய இந்த ராகத்தில் வெற்றிகளை கொடுத்திருந்தார். அதை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். அதே போல ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய வெற்றி படமான பாஷா, அண்ணாமலை போன்ற படங்களிலும் இதே சிந்து பைரவி ராகத்தையே மற்ற இசையமைப்பாளர்களும் கொடுத்து வெற்றி பெற்றிருந்தார்கள். அவ்வாறு எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு இசையை மக்கள் மனதில் கொண்டு சேர்க்கக்கூடிய உணர்வாக இருக்கக்கூடிய இந்த சிந்து பைரவி ராகத்தின் முதல் பாகத்தை இத்துடன் முடித்து கொண்டு நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சிந்து பைரவி ராகம் இரண்டில் உங்களை நாங்கள் சந்திக்க வருகிறோம். இவன் இறைவனின் தூதன்.